Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு அப்டேட்டில் 2025 நடந்த TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்கான கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பேஸ்டு கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சாச்சு. செகண்ட் பேஸ்டு கவுன்சிலிங்கான டைபிஸ்ட், ஸ்டெனோ டைபிஸ்ட் இதுக்கு வந்து இப்போ வந்து கவுன்சிலிங் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிற தருணத்தில் இந்த ஃபர்ஸ்ட் பேஸ்டு கவுன்சிலிங் வந்து யாரெல்லாம் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி உங்கள் கையில் வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் காப்பி வச்சிருக்கவங்க நெக்ஸ்ட் என்ன ப்ரொசீஜர், ஆஃப்டர் கவுன்சிலிங் அப்புறம் what next, என்ன ப்ராசஸ்லாம் நீங்கள் வந்து பண்ணணும், எப்படி வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது வரைக்கும் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணாதான் உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைச்ச இடத்துல உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து கிடைக்கும். இதை எப்படி வந்து நம்ம பண்ணுறது, வில்லிங் லெட்டர், இன்டிமேஷன் லெட்டர், அதே மாதிரி வந்து internal counselling, medical fitness certificate, இந்த மாதிரி இது இந்த ஆஃப்டர் கவுன்சிலிங்க்கு அப்புறம் நீங்கள் போயிட்டு உங்கள் சேரில் உட்கார்றதுக்கு இடையில கேப்பில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு சில ஒர்க் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்ன ஒரு ஆர்டர் காப்பி வாங்கி வச்சுட்டு நம்ம கம்முன்னு இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் ஒரு சில ஒர்க்கு நம்ம வந்து பண்ணணும். TNPSC வந்து முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஒன்ஸ் வந்து கவுன்சிலிங் வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி வந்து ஜனவரி எண்டுக்குள்ளே உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, யாரெல்லாம் கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணி போஸ்டிங் வந்து கிடைச்சிருக்கோ அந்த நேம் லிஸ்ட்டை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கன்சர்ன் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அது எப்படி வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபார்மெட்லாம் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்க மேலேயே வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க நம்மளுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த இடத்துல TNPSCயோட அஃபீஷியல் டெலிகிராம் சேனல்லையும் வாட்ஸ்அப் சேனல்லையும் வந்து டெய்லி வந்து நம்மளுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல கிராம நிர்வாக அலுவலர் அழகு துறைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடத்துல மேலேயே வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. கலந்தாய்வு மூலம் கீழ்கண்ட பதவிகளுக்கு தெரிவு பெற்றவர்களின் தெரிவு பட்டியல் நியமன அலுவலருக்கு இந்த டேட்ல போட்டு அனுப்பப்பட்டுள்ளது அப்படிங்கிற விபரத்தை நாங்கள் வந்து தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ரெகுலராக வந்து என்ன பண்ணணும், செக் பண்ண வேண்டிய விஷயம் வந்து இதுதான். இதை ஒன்ஸ் வந்து அவங்க அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டேரெக்டாக போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு எந்த போஸ்ட், ஏன்னா இந்த இடத்துல ரெண்டு இருக்குது, ஸ்டேட் சீனியாரிட்டி இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய கவுன்சிலிங் வந்து எதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அலாட்மெண்ட் வந்து வாங்குனீங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல முக்கியமாக நீங்கள் வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ லைக் வந்து நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து எடுத்திருக்கீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் மதுரையில் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டன்ட்ல ஒரு போஸ்டிங் வந்து எடுத்திருக்கீங்க. எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். மதுரையில் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்டும் வந்து மதுரையாக இருக்குது. உங்கள் மதுரையில் வந்து பெரியாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏரியா வந்து இருக்குது அப்படின்னா பெரியாரில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வில்லிங் லெட்டர் வந்து கொடுக்கணும். அதே இது நீங்கள் வந்து ஸ்டேட் சீனியாரிட்டியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்டிகுலரான இந்த டிஸ்ட்ரிக்டில் தான் எனக்கு வந்து போஸ்டிங் வேணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் வந்து வில்லிங் லெட்டர் கொடுக்கணும். வில்லிங் லெட்டர் அப்படிங்கிறது மஸ்ட். பட் கண்டிப்பாக எல்லாருமே வில்லிங் லெட்டர் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எனக்கு கவர்மெண்ட் ஜாப்பு, பட் எந்த இடத்துல எனக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள 38 டிஸ்ட்ரிக்ட்ல எந்த இடத்துல போட்டாலும் எனக்கு ஓகே, எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி அப்படிங்கிற பட்சத்தில் வில்லிங் லெட்டர் கொடுக்க தேவையில்லை. இல்லை எனக்கு பர்டிகுலராக இந்த இடத்துல தான் எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு ஹெட், அதாவது அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வில்லிங் லெட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணணும். இந்த வில்லிங் லெட்டர் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஒரு சாம்பிளாக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம், வேர்டு ஃபார்மேட்லேயே வச்சிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்கள் பேர், உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய முகவரி, மொபைல் நம்பர் இதை மட்டும் எடிட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் பேரை வந்து சேர்த்துக்காங்க. சரிங்களா? அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நியமன பெறுபவர் யார் அப்படின்னா நியமன அலுவலர். நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அந்த துறையை வந்து இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு வருவாய்த்துறைங்கிற போட்டிருக்கேன். எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட பேரை இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணிக்கோங்க. மதிப்பிற்குரிய ஐயா, பொருள் அப்படிங்கிற இடத்துல பணியிடம் ஆணை வழங்குதல் தொடர்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்பட்ட ஒருங்கிணைத்த குடிமை பணி தேர்வு தொகுதி 4 தேர்ச்சி பெற்று உங்கள் எந்த டேட்டில் நீங்கள் கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணீங்களோ 9/12/2025 அன்று நடைபெற்ற கலந்தாய்வில் வருவாய்த்துறையை தேர்வு செய்துள்ளேன். ஆகையால் எனக்கு நான் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ராமநாதபுரம் போட்டிருக்கேன். எனக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மேற்படி துறை சார்ந்த ஏதேனும் ஒரு அலுவலகத்தில் பணியிடம் வழங்குமாறு பணியிடம் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இத்துடன் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீட்டு கடிதத்தின் ஒளி நகலை இணைத்துள்ளேன். ஒதுக்கீட்டு கடிதம் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டர் காப்பி, அலாட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து ஆர்டர் காப்பி. அந்த ஒரு காப்பியும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அழைப்பாணை அந்த மெமோவையும் நீங்கள் பின்னாடி வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் நேரில் போயிட்டு கொடுக்குறது வந்து பெட்டர். நீங்கள் உங்களால் போக முடியாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்புங்க. பட் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்புறது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. நீங்கள் நேரில் போயிட்டு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கீங்களோ அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு கொடுத்துருங்க. ஏன்னா அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு தான் வந்து எந்தெந்த லொக்கேஷனில் எந்தெந்த கிராமங்களில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத அந்த டிபார்ட்மெண்ட்டோட அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிக்கு மட்டும்தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியும். அந்த வேகன்சிஸ் ரிப்போர்ட் வந்து அவங்ககிட்ட தான் இருக்கும். அதனால அவங்க கிட்ட நீங்கள் வந்து வில்லிங் லெட்டர் வந்து கொடுத்துருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வில்லிங் லெட்டர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கணும். ஒன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வில்லிங் லெட்டர் எல்லாமே நீங்கள் வந்து இப்போவும் கொடுக்கலாம், இல்லை வந்து ஆஃப்டர் இன்டிமேஷன் லெட்டர் வந்ததுக்கப்புறம் கூட கொடுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா TNPSC வந்து டேரெக்டாக வந்து அந்தந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுங்க வந்து உங்கள் நேம் லிஸ்ட் வந்து அமைச்சதுக்கப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கன்சர்ன் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ஒவ்வொரு பீப்புளுக்கா யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேம் லிஸ்ட்டில் வந்து வந்திருக்கோ அவங்களோட வீட்டு அட்ரஸ்க்கு வந்து இன்டிமேஷன் லெட்டர் அப்படிங்கிறத ஒன்று வந்து அனுப்புவாங்க. இன்டிமேஷன் லெட்டர் அப்படிங்கிற போஸ்ட் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய நோட்டீஸ் போர்ட்லையுமே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி இன்டிமேஷன் லெட்டர்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த இடத்துல ஒட்டி வச்சிருப்பாங்க. அதுலேயுமே போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், ஒன்ஸ் அலாட்மெண்ட் ஆர்டர் காப்பி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் சும்மா வந்து இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்திருக்கீங்களோ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் போயிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக என்னெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கலாம் மேலே இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். இப்படி தான் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்படி தான் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அந்த நீங்கள் புதுசாக உள்ளே போயிட்டு வந்து ஹார்டாக ஒர்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போவே நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வில்லிங் லெட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. இன்டிமேஷன் லெட்டர் வந்து எப்போ வரும் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் வந்து ஆஃப்டர் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஜனவரிக்கு அப்புறம் வந்து வில்லிங் லெட்டர் அவங்க அனுப்புறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஏன்னா வில்லிங் லெட்டர் வந்து இவங்க அனுப்புறதை தாண்டி வந்து TNPSC என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க வந்து அந்த நேம் லிஸ்ட் வந்து ஃபார்வர்ட் பண்ணணும். அமுச்சு வச்சாதான் அவங்க வில்லிங் இன்டிமேஷன் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. இன்டிமேஷன் லெட்டர் வந்து ஒன்ஸ் உங்கள் கையில் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இன்டிமேஷன் லெட்டரில் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து நேரடியாக வந்து கொண்டு வர சொல்லுவாங்க. அந்த நேரடியாக என்னென்னலாம் கொண்டு வர சொல்லுவாங்க அப்படிங்கிறத பின்னாடி நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்டர்னல் கவுன்சிலிங், அது என்ன ப்ரோ இன்டர்னல் கவுன்சிலிங்? இல்லை ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நானும் கேள்விப்பட்டேன், அதை கேட்டால் கரெக்டாக பெர்ஃபெக்டாக சொல்ல மாட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் எடுத்த டிபார்ட்மெண்ட்டில் போட்டிகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஒரே ரேங்க்கில் இல்லை ஒரே கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் வந்து சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கன்சர்ன் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கூப்பிட்டு வச்சு கலெக்டரேட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு கவுன்சிலிங் வந்து நடத்துவாங்க. அந்த கவுன்சிலிங்கில் வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, யார் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்காங்க, யார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியில் வராங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அலாட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒன்ஸ் வந்து இன்டர்னல் கவுன்சிலிங் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிற வேண்டாம், பேனிக் ஆக வேண்டாம். சரிங்களா? அந்த நீங்கள் எடுத்த டிபார்ட்மெண்ட்டில் உங்களை மாதிரியே நிறைய பேர் வந்து சேம் ரேங்க்ல இருக்காங்க, போட்டிகள் வந்து காம்படிஷன் ஹெவியாக இருக்குது அப்படின்னா மட்டும் இன்டர்னல் கவுன்சிலிங் வந்து நடத்துவாங்க. அந்த இன்டர்னல் கவுன்சிலிங் போகும்போது கீழே மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இன்டிமேஷன் லெட்டரில் இருக்கக்கூடிய அந்த மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிற பார்க்கும்போது அலாட்மெண்ட் ஆர்டர் காப்பி கண்டிப்பாக கொண்டு போகணும். உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டில் 10th படிச்சதுலேருந்து நீங்கள் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் அகாடமிக் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்களோ, நீங்கள் 12th வரைக்கும் தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா 12th mark sheet வரைக்கும் போதும். நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா டிகிரி மார்க் ஷீட் வரைக்கும் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. ஃபைனலாக நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அதோடைய டிசி வந்து கேட்பாங்க. எதுக்காக இந்த ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுடைய கண்டக்ட் சர்டிஃபிகேட்டும் அதில் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில யூனிவர்சிட்டிஸ் காலேஜில் வந்து ப்ரொவிஷனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட்ங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸில் வந்து டிசி ப்ளஸ் வந்து கண்டக்ட் சர்டிஃபிகேட்டுங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய நன்னடத்தையை வந்து அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்காக குட்டு நன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஆப்ஷன் வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் ஃபைனல் டிசி வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா லைக் வந்து COA, அதாவது computer and office automation, typist, shorthand, இதில் நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நகல் தான் வந்து கேட்பாங்க, அசல் கிடையாது, நகல். அதாவது 2 செட்டு ஜெராக்ஸ் போட்டு இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ration card, smart ration card வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஐடி கார்டு, இது எதுக்காக வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சாச்சு, இந்த எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஐடி கார்டு எதுக்காக அப்படின்னா அன்எம்ப்ளாய் கேட்டகரியை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி நான் படித்து முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து வேலைவாய்ப்பில் வந்து பதிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஐடி கார்டு நம்ம வந்து வேலைவாய்ப்பு பதிவுத்துறையில் வந்து நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம். இந்த ஐடி கார்டை அவங்க வந்து கேன்சல் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக அது வந்து கேட்பாங்க. ஏன்னா இதில் வந்து சலுகைகள் இருக்குது, மந்த்லி மந்த்லி ஸ்டைஃபண்ட் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் TNPSC மூலியமாக எக்ஸாம் எழுதி நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்கிட்டீங்க, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஐடியை வச்சு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சலுகையில நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு ஐடி கார்டு வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் வந்து 10th 12th முடிச்சதுக்கு ஒன்று டிகிரியுமே அதிலேயே வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா மட்டும் தனியாக வந்து நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஒன்று வந்து அட்டாச் பண்ணியிருப்பீங்க. அதையுமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்ககிட்ட எத்தனை எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஐடி கார்டு இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா மொத்தமாக பின் பண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஐடியை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக ஆதார் கார்டு வந்து கேட்பாங்க. இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே எடுத்துகிட்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் ஓகே, விஓவாக இருந்தாலும் ஓகே, டைப்பிஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே, அதே மாதிரி பில் கலெக்டராக இருந்தாலும் ஓகே, இந்த மாதிரி நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் எந்த போஸ்டிங் எடுத்திருந்தாலும் கண்டிப்பாக மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்து வேணும். இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா சிவில் சர்ஜனுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு கிட்ட இருந்தால் வாங்கணும். சிவில் சர்ஜனுக்கு கீழே ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க வந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிறதும் சொல்லிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து எப்படி வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். இதுக்கான லிங்க் கூட உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து அட்டாச் பண்ணிடுறேன். சரிங்களா? இதுதான் வந்து certificate of physical fitness certificate. இது சிங்கிள் மெடிக்கல் ஆஃபீஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிவில் மெடிக்கல் போர்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஒரு 2 பேஜ் வந்து வரும். இந்த 2 பேஜுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேனுவலாக வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணி க்ரீன் ஷீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்து அது டாக்டர் கிட்ட சைன் வாங்கி இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து டேரெக்டாக டாக்டர் கிட்ட கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டர் காப்பியை காமிச்சு இந்த மாதிரி நான் வந்து குரூப் 4ல வந்து செலக்ட் ஆயிருக்கேன், நான் வந்து இன்டிமேஷன் லெட்டர் போஸ்டிங் வாங்குறதுக்கு கண்டிப்பாக இது வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு சைன் போட்டு சிக்னேச்சர் போட்டு சீல் போட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதை எப்படி வந்து ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிற கூட அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தேவைப்பட்டா சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கூட மென்ஷன் பண்ணி தனி இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதெல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போவே நீங்கள் வந்து ரெடி பண்ணி ப்ராப்பராக வச்சுக்கோங்க. அலாட்மெண்ட் ஆர்டருக்கு அப்புறம் வில்லிங் லெட்டர், இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் மட்டும் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இதை தாண்டி அவங்க இன்டிமேஷன் லெட்டரில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இப்போவே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC அவங்களுடைய லிஸ்ட்டை வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் ஃபார்வர்ட் பண்ணதுக்கப்புறம் எப்போ வேணாலும் உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் லெட்டர் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து அனுப்பலாம். அதனால் போஸ்ட் மூலியமாக அனுப்புறதுக்கு கொஞ்சம் உங்கள் வீட்டு அட்ரஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நீங்கள் அந்த அட்ரஸில் இல்லை அப்படின்னா போஸ்ட்மேன் கிட்ட சொல்லி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து இருக்குது, இது ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம். 90% ஆஃப் ஒர்க் நீங்கள் வந்து நடத்தி முடிச்சிட்டிங்க. கவுன்சிலிங் இதுக்கு TNPSC Group 4 prepare பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணி எக்ஸாம் ரிசல்ட் பார்த்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி physical certificate and counselling attend பண்ணி உங்கள் கையில் அலாட்மெண்ட் ஆர்டர் காப்பி வரைக்கும் வந்து வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் வந்து 90% ஒர்க் முடிஞ்சுச்சு. இன்னும் வந்து ஒரு 10% ஒர்க்கை நீங்கள் வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு சேரில் போயிட்டு உட்காந்துடலாம். சரிங்களா? இதுதான் வந்து கான்செப்ட். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொன்னதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனல் நிறைய பேர் வந்து இன்ஸ்டால வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு பர்சனலாக என்கிட்ட பேசணும், டவுட்ஸ் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இன்ஸ்டா ப்ரொஃபைலுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது. அங்கே போயிட்டு என்ன டவுட்னாலும் கேளுங்க. என்னுடைய ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஸ்டால வந்து ரீப்ளே கொடுக்கறதுக்கு நான் வந்து ரெடியாக இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கொடுக்குற மெசேஜ் பண்ணுறதுனால கரெக்டாக என்னால் ரீப்ளே பண்ண முடியல. கண்டிப்பாக என்னோட ஃப்ரீ டைம் ஒதுக்கி உங்களுக்கு ரீப்ளே வந்து கொடுக்குறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல வந்து மீட் பண்ணலாம். Thank you, all the best.